வெறிவுறு கொன்றை வேணி விமலரும் தாமாம் தன்மை அறிவுறு கோலத்தோடும் அளவில் பூதநாதர் செறிவுறு தேவர் யோகர் முனிவர்கள் சூழ்ந்து செல்ல மறுவில் சீர் பரவையார்தாம் மாளிகை புகுந்தார் வந்து. சிவபெருமான் நேரடியாக பிரத்யட்சமாக அவங்க வீட்டு வாச வழியாக வீட்டுக்குள்ளே போறார். கூட போகும்போது யார் யார் போறா? தாமாம் தன்மை, கோலத்தை மறைக்கல, சிவபெருமானாவே போறார். அறிவுறு கோலத்தோடும் அளவில் பல் பூதநாதர். சரி, நம்ம ஊர்ல நினைச்சா யாரோ டிராமாட்டிஸ்ட் உள்ள வந்து போல நினைச்சிருவோம் நம்ம இப்போ இல்லையா? நான் மைட் நேரம் வரைய இல்லையா, அதை நாடகம் இப்போ தான் முடிஞ்சிருக்கும், அதை முடிச்சுட்டு நேராக விழுந்துட்டார் போல் இருக்குன்னு நினச்சிருவோம் இல்லையா? ஏன்னா சாமி அப்படிதான் உள்ள வராரு இப்போ. பூதநாதர் செறிவுறு தேவர் யோகர் முனிவர்கள் சூழ்ந்து செல்ல மறுவில் சீர் பரவையார்தாம் மாளிகை புகுந்தார் வந்து. உள்ள வந்துட்டாங்க இல்லையா? சாமி கூட்டத்தோட உள்ள வந்தார் இல்லையா? இப்ப பரவநாச்சியார் மாளிகை என்னவாயிட்டுது? கைலாய மலையாகவே ஆகிவிட்டது அப்படின்னார். பாரிடத் தலைவர் முன்னாம் பல்கணநாதர் தேவர் நேர் உரு முனிவர் சித்தர் இயக்கர்கள் நிறைதலாலே பேரருளாளர் எய்த பெற்ற மாளிகைதான் தென்பால் சீர்வளர் கையிலை வெள்ளி திருமலை போன்றதன்றே. ஏ பாரிடத் தலைவர் முன்னாம் பல்கணநாதத்தேவர் எல்லாரும் இருக்காங்க கூட, நேரு உரு முனிவர், நேரடியான தவத்தை செய்யக்கூடிய முனிவர்கள், சித்தர் யக்ஷர்கள் நிறைதலாலே தேவருத்தானவர் சித்தர் சாதரர் காவி வாழ்வழி அரம்பையர் அப்படின்னார். இவங்க எல்லாரும் கூட வந்திருக்கிறதுனால பேரருளாளர் எய்த பெற்ற மாளிகைதான் தென்பால் சீர்வளர் கையிலை வெள்ளி திருமலை போன்றதன்றே. இப்போ அப்பர் சாமிக்காகவும் கைலாயம் வந்திருக்கு, பரவநாச்சியாருக்காகவும் கைலாயம் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் குறிப்பு கிடைக்குது நமக்கு இப்போ. அப்போ பரவநாச்சியாருக்காக ஒரு கைலாய காட்சி நடத்த வேண்டியிருக்கு. இப்போ ஆடி அமாவாசைக்கு அப்பர் சாமிக்காக கைலாய காட்சி நம்ம நடத்திட்டு இருக்கோம். பரவநாச்சியாருக்காக ஒரு கைலாய காட்சி நடக்கணும்னு இப்போ தெரியுது இல்லை இல்லையா? ஏன்னா அங்கேயும் கைலாயம் இருக்குன்னு சொல்றாரே. தென்பால் சீர்வளர் கைலை வெள்ளி திருமலை போல இருக்குன்னார்.
ஏற்கனவே ஒரு ஸ்ரீ திருவும் சொல்லியிருக்கார் கையில வந்து.
ஆமா, அந்த திருவேயும் சிவலோகம்னு சொல்லியிருக்கார். சீர்பெரு அருளாளர் எய்த பெற்ற மாளிகைதான் தென்பால் சீர்வளர் கையிலை வெள்ளி திருமலை போன்றதன்றே என்று சொன்னார். ஐயரங்கு அணைந்த போதில் சாமி உள்ள போனோடனே அகில லோகத்து உள்ளோரும் எய்திய சரிந்து சூழ எதிர்கொண்ட பறவை யார்தாம். எதிர்கொண்டு அழைக்கிறாங்க சுவாமிய பரநாச்சியார். மெய்யுறு நடுக்கத்தோடும் மிக்கழு மகிழ்ச்சி பொங்க செய்யத்தால் இடை முன் சேர விரைவினால் சென்று வீழ்ந்தார். போய் விழுந்து கும்பிடுறாங்க நடக்கத்தோட. எய்திய செறிந்து சூழ்ந்த எதிர்கொண்ட பறவையார்தாம் மெய்யுறு நடுக்கத்தோடு மிக்கழும் மகிழ்ச்சி, மிகுந்த மகிழ்ச்சியோடு போய் பொங்க செய்யத்தால் இணை முன் சேர விரைவினால் சென்று விழுந்தார். சுவாமியோட திருவடியில போய் விழுந்து வணங்கினாங்க.
அரியற்கு அரியார்தாமும் அயிழையாரை நோக்கி. திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் காணக்கடைக்காதவராகிய சுவாமி நேரடியாக வீட்டுள்ள வந்து நிற்கிறாருங்க இப்போ இல்லையா? எங்கள் சிறுத்தொண்ட நாயனார் கூட வீட்டுள்ள வரல, ஆகாசத்தில் வந்து தெரிஞ்சார் வந்து இல்லையா? இவருக்கு வீட்டுள்ளே வந்துட்டார், வீட்டுள்ள வந்து நின்றுட்டு இருக்காரு. இப்போ இது சாமி சொல்றார், பறவை அதட்டுறா சாமி, நான் ஏன் வந்து தெரியுமா? உரிமையால் ஆரூரன் ஏவ வந்தோம். என்ன போயிட்டு வான்னு ஊரன் சொன்னா அதனால வந்தேங்க. என்ன போயிட்டு வான்னு சொல்லக்கூடிய உரிமை உடையவன் ஊரன் என்று அவருடைய தகுதியை எடுத்து காண்பிக்கிறார். அப்ப அவருக்கிட்ட ஒரு மறுமாற்றம் உனக்கு இருக்கலாமா? சுந்தரமூர்த்தி சுந்தரர் சொல்லி நான் உடையாந்திருக்கேன் இங்கன்னா, அப்ப சுந்தரர்கிட்ட உனக்கு ஒரு கோபம் இருக்கலாமா? இருக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம் அதுக்குள்ள இல்லையா? யார் வீட்டுக்கும் போகல, போயிருக்காரு, நேரம் எப்படி போனது கிடையாது, தூதரா போனது இல்லையா?
அது இல்லாமல் ஆண் இல்லாத வீட்டில் வானமாடன் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா,
ஆண் இல்லாத வீட்டில்
அது அந்த வைரவ கோலத்துக்கு தானே,
காரைக்கால் அம்மையார் காரைக்கால் அம்மையார் கிட்ட
அது வைரவ கோலத்துல வைரவ ஆச்சாரம் அது, அதனால அங்க அப்படி சொல்றார். வடவரலை நுகமோக்கி மாதரார் தனிவகையில் இட இந்த தனிவகையில் இட புகுதோம் அப்படின்னார். உரிமையால் ஊரன் ஏவ மீளவும் உன்பால் வந்தோம். நல்லா வார்த்தையப்பட்டார் பாருங்க. மீளவும் உன்பால் வந்தான்னா முன்னாடி எப்ப வந்த?
இப்படி புரிஞ்சுக்கணும் அவங்க.
அவங்க புரிஞ்சுக்கணும் அதை, அவங்க ஆல்ரெடி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால சாமி முன்னாடி வந்ததும் நான் தான், அது நீ அப்ப புரிஞ்சுக்கல.
அதுக்கு தான் முன்னாடியே யோசிக்க வச்சுட்டேன்.
ஆமா, மீளவும் உன்பால் வந்தோம் முருகலர் குழலாய் இன்னம் முன்பு போல் மறாதே. முன்னாடி எப்படி என்ன பார்த்து போன்னு சொல்லி அது மாதிரி இப்ப சொல்லிடாதங்கிறார்.
இப்பயும் கொஞ்சம் பயத்தோட தான் இருக்காரு. திரும்ப அங்கே போய் வாங்கி காட்ட முடியாது.
முன்பு போல் மறாதே நின்பால் பிரிவுற வருந்துகின்றான். ரொம்ப வருத்தப்படுறான் பையன் என் ஃப்ரெண்டு, நம்ம அப்படி பண்ற என்ன, இதெல்லாம் ஒரு விஷயமா, விட்டு தள்ளுமா, என் ஃப்ரெண்டுமா சுந்தரன் கஷ்டப்படுறாமா, வருந்துகின்றான்கிறார். வருந்துகின்றான், வரப்பெற வேண்டும், இங்க வரணும், இந்த வீட்டுக்கு அவன் வரணும், அதுக்கு நீ அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி சாமி போய் கேட்கிறார். பிரியமையால் ஊரன் கேவ மீளவும் முன்பால் வந்தோம் முருகலர் கொள்ளா இன்னும் முன்பு போல் மாறாதே. திருப்பி மறுத்துறாத, அப்படி பெரிய திருப்பி போல் கெட் அவுட் சொல்லிடாத. இல்லை, நின்பால் பிரிவுற வருந்துகின்றான், உன்னை பிரிந்து வருத்தப்படுறான், வரப்பெற வேண்டும் என்றார் அப்படின்னார். பெருந்தடங்கண்ணினாரும் பிரான் முன்பு மிகவும் அஞ்சி. பெருமானே பெருமானே பெருமானே, என்கிட்ட இப்படிலாம் நீங்க பேசணுமா?
நான் அடியால், நீங்கள் சொல்றதை செய்யறது என்னுடைய கடமை அல்லவா, என்கிட்ட இப்படி நீங்கள் சொல்லலாமா, உங்களை வேணா மறுக்க முடியுமா, அப்படி எல்லாம் மனசுக்குள்ள ஏற்பட்ட எண்ணம். வருந்திய உள்ளத்தோடு மலர்க்கரம் குழல் மேல் கொண்டே அருந்திரு மறையோராகி அணைந்தீர். முன்னடியேன் செய்த இருந்தவ பயனாம் என்ன எய்தியது நீரோ என்பார். டவுட் அப்பதான் கிளியர் பண்ணிக்கிறாங்க சாமிகிட்ட நேத்து. அருந்திரு மறையோராகி அணைந்தீர், இல்லையா, முனிவர் கோலத்துல வந்தீங்க முன்னாடி. முன் அடியேன் செய்து இருந்தவ பயனாம் என்ன எய்திய நீரோ, நீதான் வந்தீங்களா சுவாமி. துளிவளர் கண்ணீர் வார தொழுது விண்ணப்பம் செய்வார். கண்ணை அழுது கொண்டே பரவநாச்சியார் என்ன பண்றாங்க சாமி கிட்ட. ஒளிவளர் செய்ய பாதம் வருந்த ஓர் இரவு மாறாது அழிவரும் அன்பர்க்காக அங்கோடு இங்கு உழல்வீர். பெருமானே, உங்களுடைய அன்பருக்காக ஒரு இரவு முழுக்க அங்கேயும் இங்கேயும் நடமாடி இருக்கீங்களே பெருமானே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. இப்போ இவங்களோட எண்ணத்தை பாருங்க. இப்போ சாமி போய் நோக்குறாரே, அவர் கால் நோக்குகிறதேன்னு வருத்தப்படுறாங்க. ஒளிவளர் செய்ய பாதம் வருந்த ஓர் இரவு மாறாது அழிவரும் அன்பருக்காக அங்கொடு இங்கு உழல்வீராகி எளிவரு வீரும் ஆனால் என் செய்கேன் இசையாது. நீ இவ்வளவு எளிவந்த பிரானாக நீயே இருக்கும் பொழுது எனக்கு என்ன பெருமானே, நீ ஒத்துக்காம நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறார். எளிவரு வீரும் ஆனால் என் செய்கேன் இசையாது என்றார் என்று பெருமானுடைய அந்த எளிவந்த கருணையை காட்டுகிற ஒரு நைட்டு ஃபுல்லாக போனார். முதல்ல வந்தார், அங்கேருந்து நடந்து இங்கே வந்தார், திரும்பி இந்த அம்மா அங்கேருந்து போன்ட்டாங்க, அவர் இங்கேருந்து அங்கே போனார், இப்போ அவர் அங்கேருந்து அங்கே போக சொன்னால் திரும்பி இங்கே வந்திருக்காரு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் நடந்திருக்கு இல்லையா? அடுத்த ஜாமான் நைட்டு ஃபுல்லாக நடந்த இந்த விஷயம் அது சொல்லுகிறார். நங்கை நின் தன்மைக்கு ஏற்கும் நன்மையே மொழிந்தாய். சரியான வார்த்தை சொல்லியிருக்கம்மா இப்பத்தான் அப்படின்னார் சாமி. இல்லையா? உன் தன்மைக்கேற்ற உயர்குணத்துக்கு ஏற்ப பதில் சொல்லியிருக்கிறார். நங்கை நின் தன்மைக்கு ஏற்கும் நன்மையே மொழிந்தாய் என்று மங்கையோர் பாகம் வைத்த வள்ளலார் விரைந்து போக திங்கள்
ஏன் நைட்டு டைமில் கதவு அடைக்கிறாங்கன்னு இப்போ தான் தெரியுது. சாமிக்கு நிறைய வேலை, அதுக்கப்புறம்
இல்லை ஓடி போயிருக்காங்கல்ல.
விரைந்து போக திங்கள் வாழ் நுதலினாரும் சென்று பின் இறைஞ்சி மீண்டார். எங்களை ஆளும் நம்பி தூதர் மீண்டு ஏகுகின்றார். சேக்கிழார் சாமி சொன்னார், அங்க நடக்கிற காட்சி சொன்னார். திரும்ப அவர் நடந்தா வர்றார். உடனே சாமி அவர் வேலை முடிஞ்சிட்டு பிரச்சனை அவளே புறப்பட்டு போயிடலாம் இல்லையா, பண்ணலை. நங்கை நின் தன்மைக்கு ஏற்கும் நன்மையே மொழிந்தாய் என்று மங்கையோர் பாகம் வைத்த வள்ளலார் விரைந்து போக உடனே சட்டுன்னு திரும்பிட்டார் சாமி. வீட்டை விட்டு வெளில கிளம்பிட்டார், புறப்பட்டார். திங்கள் வாழ் நுதலினாரும் சென்று பின் இறைஞ்சி மீண்டார். எப்படி அவர் அங்கேருந்து அனுப்பும்போது கொஞ்ச தூரம் போய் திரும்ப விட்டுட்டு வந்தாரோ அதே மாதிரி அம்மாவும் என்ன பண்றாங்க, சாமி பின்னாடியே கொஞ்ச தூரம் போய் அவரை திரும்பி அந்த இந்த மாதிரி சாமி நம்ம வீட்டுக்கு வந்தா நீங்க என்ன கேட்பீங்க சாமிகிட்ட? நம்ம வீட்டுக்கு இதே மாதிரி திரும்ப நாள் சாமி ஒரு நாள் வந்துட்டாருன்னு வச்சுங்க. இப்போ
எல்லாம் பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. தட தட தடன்னு ஆயிடும்.
சாமி தூக்கிட்டு அப்படியே அப்படியே கூட்டிட்டு போக சொல்ல வேண்டியதான்.
சரி, அதான் கேட்டேன், முக்தி கேட்குறீங்களான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
திருவடி
இப்போ இவங்க ஏன் முக்தி கேட்கல? அப்புறம் சாமி வந்துட்டாரு,
சாமியே இப்போ தரிசனம் பண்ணிட்டாங்களா, அதுவே முக்தி தான் அவங்க.
அவங்க முக்தி எங்க போனாலும்.
சாமி இந்த வாழ்க்கையில இருக்கணும்னு அவங்கள
ஆ
சாமி கூடவே இருந்தாலே திரும்பி வந்துதான் ஆகணும்.
பெரியப்படுத்தி வச்சிருக்கார். ஆமாம், அதனால அவர் இதுதான் நமக்கு விதின்னு வச்சிருக்காரு, அதனால வச்சு அப்படியே இருக்காங்க. இல்லை சாமியே நீங்கள் வந்துட்டீங்களே, எங்கள் முக்தி கொடுத்துருங்க கூட்டு போயிடுங்கன்னு கேட்கலையே, அது பின்னாடி தானே கேட்குறாரு சாமியை. அதனால மங்கையோர் பாகம் வைத்த வள்ளலார் விரைந்து போக திங்கள் வாழ் முதலினாரும் சென்று பின் இறைஞ்சி மீண்டார். எங்களை ஆளும் நம்பி தூதர். சேக்கிழார் சாமி சொல்லுகிறார் தன்னை பத்தி. இந்த இடத்துல எங்களைங்கிறது யாரா?
நம்மளை
நம்மளை.
நம்மளை
சேக்கிழார் சாமி நம்மளையும் கூட்டு கொண்டாய், நம்மளையும் சேர்த்துக்கிட்டார். எங்களை ஆளும் நம்பி தூதர்னார். நம்பி எங்களை ஆளும் நம்பினா நம்பி நம்மளை ஆண்டாருன்னு வச்சுக்கலாம். எங்களை ஆளும் நம்பி தூதர்னா சாமி நம்மளை ஆண்டாருன்னு வச்சுக்கலாம். ரெண்டும் சரியா இருக்கு இல்லையா? எங்களை ஆளும் நம்பி தூதர் மீண்டு ஏகுகின்றார், திரும்ப போட்டார். ஆதியும் மேலும் ஆலயன் நாடற்கு அருளாதார் தூதினில் ஏகி தொண்டரையாளும் தொழில் கொண்டே வீதியில் ஆடி பாடி மகிழ்ந்தே மிடைகின்றார். பூதியில் நீடும் பல்கணநாதர் புகழ் வீரர். ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட சாமி திரும்புறார் இப்ப. ஏன்னா எதற்காகனா இந்த பெருமானுடைய கருணையை பாருங்களேன். நம்ம சாமி ஒரு காலத்தில் திருமாலும் பிரம்மாவும் தேடுனாங்க, அவர் கிடைப்பாரா கிடைப்பாரா பார்க்கலாம் பார்க்கலாமான்னு. கண்டுக்கவே இல்லை, அவர் அருளே பண்ணவே இல்லை. ஆனால் தன்னுடைய அடியாருக்காக இப்படி நைட்டு ஃபுல்லாக போயிட்டு போயிட்டு வராரு, அதுக்காக தூது போயிட்டு வந்திருக்காரு. இந்த பெருமானுடைய கருணை என்ன என்று அந்த கருணையை பாராட்டி வீதியில் ஆடிப்பாடி மகிழ்ந்தே மிடைகின்றார். பூதியில் நீடும் திருநீர் அணிந்திருக்கக்கூடிய அந்த பூதகணங்கள் எல்லாம் புகழ் வீரர், புகழ் கொண்ட வீரர்கள் எல்லாம் அங்கு ஆடுகின்றார்கள் பாடுகின்றார்கள். தூதினில் ஏகி தொண்டரையாலும் தொழில் கண்டேனர். தூது போய் தொண்டரை ஆட்சி பண்ணுகின்ற இந்த பெருமை என்று சொல்லுகிறார். அன்னவர் முன்னும் பின்னும் மருங்கும் மனை வைத. இந்த பூத கூட்டங்கள்லாம் என்ன பண்ணுது? சாமி நடந்து போயிட்டு இருக்கும்போது திரும்பி கோயிலுக்குள்ள ஒன்று இப்படி குறுக்க ஓடுது, ஒன்று இப்படி குறுக்க முடியாது, ஒன்று பின்னாடி ஓடுது, ஒன்று முன்னாடி ஓடுது, ஒரே டான்ஸ், ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் இருக்குது. ஒரே சந்தோஷமா இருக்குது சாமி முன்னாடி. அந்த கூட்டத்தில் தான் போகிறார். போகும்போது சைலண்டாக வந்தாங்க, வரும்போது போகும்போது ஒரே ஆர்ப்பாட்டமாக வருது. ஏன்னா அங்கேயே சாமி தெரிய போகுது, விஷயம் நடந்துருச்சு அப்படின்ட்டு. அன்னவர் முன்னும் பின்னும் மருங்கும் அணவைத பின்னிடையார்பால் அன்பரை உய்க்கும் விரைவோடு சென்னியில் நீடும் கங்கை ததும்ப திரு ஆரூர் மன்னவனாரம் மறையவனார் பால் வந்து உற்றார் அப்படின்னு கங்கை ததும்ப வந்தாராம். எதுக்காக? இப்போ முன்னாடி கங்கையை கறந்தார்னு காமிச்சார். முன்னாடி கங்கை சடை கறந்தார் கறந்தார் சடை கறந்தார்னார். அப்போ கங்கையை இப்போ அம்மா கிட்ட போய் இவர் கங்கையை வச்சுக்கிட்டு இவர் போய் நின்னாருன்னு அர்த்தம். நீ ஏன் ரெண்டு வச்சிருக்க, நீ ஒரு தூது மாதிரி வந்துட்டியே அப்படின்னு கேட்டா என்ன பண்ணுறது இப்போ? அதனால அங்கே கங்கையை மறைச்சார். இப்போ கங்கையை திறந்து விட்டு போறார். எதற்காக? டபுள்ங்கிறது ஓகே ஆயிடுச்சு உனக்கு.
வேலை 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 முடிஞ்சு போச்சு, வந்த வேலை முடிஞ்சுது.
நீங்க போலாம்.
இல்லையா? உனக்கு இனிமேலுக்கு சர்டிஃபிகேட் ஆயிடுச்சு, ரெண்டும் உனக்கு ஓகே தான் அப்படிங்கிற சொல்கிறபடி அப்படிங்கிறத காட்டும்படியாக சொல்லுகின்றார்.
Gate pass okay.
நீடும் கங்கை ததும்ப திரு ஆரூர் மன்னவனார்தாம் மன்னவனார் அம்மறையவனார் பால் வந்து உற்றார். அன்பரும் என்பாலாவி அளிக்கும்படி போனார் என் செய்து மீள்வார் இன்னமும் என்றே இடர்கூற பொன்புரி முன்னூல் மார்பினர் செல்ல பொலி வீதி முன்புற நேரும் கண்ணினை தானும் முகிழாரால் ஆள். இன்னும் வரவு பார்த்துட்டு தான் இருக்கார் சாமி. ஏன்னா போயிட்டு அங்கே என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல இல்லையா? முன்னாடி மாதிரி இப்பயும் ஏமாத்திட்டார் என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் கஷ்டத்தில் தான் இருக்கார் சாமி. இன்னும் அன்பாரும் என்பால் ஆவியளிக்கும்படி போனார், எனக்கு உயிரை திருப்பி கொடுக்கறதுக்காக போனார். ஏன்னா உயிர் போயிட்டு கிட்டத்தட்ட நீ ஹெல்ப் பண்ணலன்னா உயிர் சுத்தமாக போயிடும்னு சொல்லியிருக்கார். அப்போ அந்த உயிரை இந்த உடம்புல தங்க வைக்கிறதுக்குன்னா அவர் போய் தூது சென்று பரவநாச்சியாரை சரி பண்ணிட்டு வந்தா தான் அது நடக்க போகுது. அதனால அதை எதிர்பார்த்துட்டு இருக்கார். என் செய்து மீள்வார் இன்னமும் என்றே இடர்கூற பொன்புரி முன்னூல் மார்பினர் செல்ல பொலி வீதி முன்புற நேரும் கண்ணினை. சாமி போன அந்த பொலிய வீதியை கண்ணால பார்த்து கொண்டே இருக்கார். எமை கோட்டாவும் பார்த்துட்டு இருந்தான். முகிழாரால் கண்ணால் கண்ணினை தானும் முகிழாரால், கண்ணை இமைக்காமலே வீதியை பார்த்துட்டே இருக்கார் சாமி. வராரா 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 வராரான்னு இல்லையா? சரி. அந்நிலைமை கண் மன்மதன் வாளிக்கு அழிவார்தம் மண்ணுயிர் நல்கும் தம்பெருமானார் வந்த இத மோகத்தினால துடிக்கிறார். மன்மதன் பானத்தை அடித்து கொண்டே இருக்கிறான் அவர் மேல. பறவையை பார்க்கணும் பறவையை பார்க்கணும் பறவையை பார்க்கணுங்கிற எண்ணத்துல இருந்துட்டே இருக்கார் இப்போ இல்லையா? அழிவார்தம் மண்ணுயிர் நல்கும் தம்பெருமானார் வந்தெய்த முன்னெதிர் சென்றே மூவுலகும் சென்றும் அடையும் தாள் சென்னியில் வைத்து என் சொல்லுவர் என்றே தெளியாதார். சாமி வந்தார் இல்லையா? திரும்ப வந்தோடனே ஓடி சென்று சாமியோட திருடி தூக்கி தள்ள வச்சுக்கிட்டு பேசாம அமைதியாக இருக்கார் இப்படி. ஏன்னா என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. திரும்பவும் ஒத்துக்காம ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா இப்போ என்ன பண்ணுறது? இப்போ இல்லைன்னா விட்டுருவேன், உயிரை விட்டுருவேன்னு சொல்ல வேண்டியதை விட வேண்டியதான். போ, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல இல்லையா? அதனால சென்னியில் வைத்து என் சொல்லுவர் என்றே தெளியாதார் சொல்ல ஆரம்பிச்சார். எம்பெருமான் நீர் என் உயிர் காவாது இடர் செய்யும் கொம்பனையால் பால் என் கொடு வந்தீர் குறை என்ன கேட்கிறார். பெருமானே, என் உயிர் காக்கிறதுக்கு இச்சை உடையவராகிய நீங்கள் காவாது இடர் செய்யும் கொம்பனையால் பால் எனக்கு துன்பத்தை தரக்கூடியவளாகிய பறவையிலிருந்து என்ன செய்தி கொண்டு வந்திருக்கீங்க அப்போ அப்படின்னு கேட்கிறார். வந்தீர் குறை என் கொடு வந்தீர், என் கொண்டு வந்தீர், இடைக்குறை அது என்ன? தம்பெருமானும் தாழ்குழல் சற்றம் தணிவித்தோம் அப்படின்னா தாழ்குழலாகிய பறவையினுடைய சற்றத்தை தணிவித்தோம், கோபம் போயிருச்சு.
தனி
நம்பி இனி போய் மற்றவள் தன்பால் நணுகு என்ன அப்படின்னு கோபத்தை தணிவிச்சிட்டோம், போலாம் ரெடி ஜுட் அப்படின்றார் சாமி.
மண்மேல் விளையாடுவாய்.
தாழ்குழல் சற்றம் தணிவித்தோம் நம்பி இனி போய் மற்றவள் தன்பால் நணுகு என்ன நந்திப்பிரானார் வந்தருள் செய்ய நாளம் எய்தும் சிந்தையுள் ஆர்வம் கூர்களி எய்தி திகழ்கின்றார். பந்தம் வீடும் நீரருள் செய்யும் படி செய்தீர் எந்தை பிரானே இனி என் என்பால் இடர் என்றார். பெருமானே, நீயே பந்தத்தையும் தருபவன், நீயே வீட்டையும் தருபவன் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்து காண்பித்திருக்கிறீர்கள். ஆமா தானே?
முன்பு சொன்னதெல்லாம் கிடையாது.
ஏன்னா பந்தத்துக்கு சேர்த்து வச்சுட்டார், அவரே வீட்டுக்கும் கர்த்தா என்பதை நிரூபித்து காமிச்சிருக்கிறீங்க. ஆகமத்தில் சொன்ன விஷயத்துக்கு ஏற்ப நீங்க சரியாக விஷயத்தை நடத்தி காண்பித்திருந்தார். நந்திப்பிரானார் வந்தருள் செய்யும் நலமெய்தும் சிந்தை உள் ஆர்வம் கூர்களி செய்தி திகழ்கின்றார். சந்தோஷம் தாங்க முடியாம பந்தமும் வீடும் நீரருள் செய்யும் படி செய்தீர். பந்தத்தையும் கொடுக்குறீங்க, வீட்டையும் கொடுக்குறீங்க. பெருமானே, நீங்கள் தான் சொல்கிறது தான் எங்களை உலக வாழ்க்கை இடத்துல வைக்கணும்னாலும் அது நீங்கள் தான் காரணம், எங்களை புத்தி கொண்டு போனாலும் அது நீங்கள் தான் காரணம். இந்த பிரானே எண்ணினி என்பால் இடர் என்றார். இனி எனக்கு என்ன துன்பம் இருக்குது என்ன சொல்லி சாமி சொன்னார். உடனே அப்போ என்று அடிவேழும் நண்பர்தம் அன்புக்கு எளி வந்தார் பெருமானார். உடனே சார் சரி ஓகே ஓகே, இதெல்லாம் நமக்கு பெரிய விஷயம் இல்லை, கவலைப்படாத, எனக்காக நான் எவ்வளோ செய்ய வேண்டியிருக்கு, நீ இதுக்கே நீ இவ்வளோ பேசுகிற, விடு விடு. சென்று அணை நீ எச்சை இழைப்பால், போ வீட்டுக்கு போ, பறவை உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா போ அப்படிங்கிறார் சாமி. இல்லையா? சென்றனை நீ எச்சை இழைவாள். ஏன்னா அம்மாவுக்கும் உள்ளூர் ஆசை தானேங்க, அவங்களும் விருப்பத்தோட தானே இருக்காங்க. இவர் எப்போ வருவார், என்ன கோவம் உடனே கொடுத்துட்டா என்ன எனக்கு அது மதிப்பு தெரியாதுல்ல. அதனால கொஞ்ச நேரம் அமைதியாக கொஞ்ச நேரம் இருந்தாங்க, எதுவும் தாங்க முடியல. இப்போ அவங்களும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைச்சிக்கிட்டாங்க, அவ்வளோதான். சாமி வந்து தூது போனாருங்கிறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு சாதகமான விஷயமா போயிட்டு இல்லையா? கோவத்தை காட்டினது மாதிரி ஆகிப்போச்சு, அவரை வீட்டுக்கு விட்டது மாதிரி ஆகிப்போச்சு இல்லையா? அப்போ அதனால் சென்றடை நீ சேழைபால் என்று அருள் செய்து வென்றுயர் சேமேல் வீதி விடங்க பெருமாள் தாம் பொந்திகள் வாயில் கோயில் புகுந்தார் புவி வாழ. சாமி என்ன பண்ணார், திரும்ப ரிஷப வாகனத்தில் ஏறி அந்த திருவாரூர் தியாகராஜ பெருமான் தன்னுடைய ஆழத்துக்குள்ள புகுந்து விட்டார் என்று அதோட நிறைவாகுதுங்க. வென்று உயர் சேமேல் அப்படின்னா சேனா ரிஷபம். வீதி விடங்க பெருமாள் வந்தது யாரு? வீதி விடங்க பெருமாள் ஆகிய தியாகராஜ சுவாமியே வந்திருக்காரு.
இதை விட.
வெளில புரிடங்குண்டத்து புண்ணியம் வந்திருக்கிறது. தம் பொன்திகழ் வாயில் கோயில் புகுந்தார். ஏன்னா தேவாசிரிய வாசல்ல தான் நடந்துகிட்டு இருக்குப்போ, அது கேட்டு வழியாக உள்ளப்பட்டார் அவர். நீ வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார் சுவாமி. வென்று உயர் சேமேல் வீதி விடங்க பெருமாள் தான் பொந்திகழ் வாயில் கோயில் புகுந்தார் புவி வாழ என்று சொல்லி நிறைவு பண்ணுகிறார். அதோடு நாம் வகுப்பு நிறைவு பண்ணிடுவோம். அதுக்கு அடுத்து உள்ள பகுதிகளை இனி வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம் என்று நிறைவு செய்து கொள்கிறோம்.